வணக்கம். நியூஸ் எயிட்டி செய்திகள். இன்று நடிகர் மற்றும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பெங்களூரு நான்காம் பகுதி கோரமங்கலா கர்நாடகா மாநில தொண்டரணி தமிழக வெற்றிக் கழகம் திரு சரவணன், ராஜ்குமார், சல்மான், சிவா, ஜெயக்குமார், பழனி, சங்கர், மூர்த்தி, கோபி இவர்களின் முன்னிலையில் பெங்களூருவில் எச் எஸ் ஆர் லேஅவுட்டில் அமைந்துள்ள சமர்த்தானம் ஆசிரமத்தில் பயின்று வரும் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு மதிய உணவு மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு மாணவ மாணவியர்களுக்கு மதிய உணவும் பரிசு பொருட்களும் வழங்கி தளபதி விஜய் அவர்களின் பிறந்த நாளை சீரும் சிறப்புமாக கொண்டாடினார்கள். இதில் கர்நாடக மாநில தொண்டரணி சார்பாக முத்து, கார்த்தி, பாபு, ராஜா, முரளி, ஏழுமலை, கிஷோர், சிலம்பரசன் ஆகியோரும் மற்றும் கர்நாடக ஆன்லைன் டீம் ஆண்ட்ரோ செபஸ்டின், வினோத், சந்தோஷ், முருகன், சுபாஷ், ஆனந்த் ஆகிய அனைவரும் கலந்து கொண்டு அகில கர்நாடக மாநில தலைமை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற்ற தளபதி விஜய் அவர்களின் பிறந்தநாள் விழாவினை சீரும் சிறப்புமாக கொண்டாடினார்கள். மதிய உணவை உண்டுவிட்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொண்டு மாணவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக தளபதி விஜய் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்தினை தெரிவித்தார்கள்.
அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை. இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும். இங்கு.